வணக்கம் மக்களே, தேங்காய் பால் குடிக்கிற பழக்கம் இருக்கா? வாங்க இந்த ஒரு தேங்காய் பால் குடிக்கிறதுனால என்னென்ன அற்புதங்கள் உங்களுக்கு நடக்க போகுதுன்றதை பார்க்கலாம். ஸோ ஆண்டுதோறும் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா கண்டிப்பாக தேங்காய். அந்த தேங்காயிலேருந்து நம்ம தேங்காய் எண்ணெய், தேங்காய் பால், என்னென்ன வெரைட்டியான டிஷ்ஷஸ்லாம் நம்ம வந்து பண்ணலாம். ஸோ 100 கிராம் தேங்காய் பாலில் நான் சொல்லக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் இருக்குது. அது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமா? அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். ஸோ 100 கிராம் தேங்காய் பாலில் வந்து 169 கலோரிகள் இருக்குதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ புரத சத்து 1.1 கிராம், கொழுப்பு சத்து 16.9 கிராம், அது மட்டும் கிடையாது கார்போஹைட்ரேட் 3.3 கிராம். தேங்காய் பாலில் போதிய அளவு கொழுப்பு அமிலங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கொலஸ்ட்ரால் பிரச்சனை உள்ளவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கடைகளில் கேன்களில் வந்து கொழுப்பு நீக்கப்பட்ட தேங்காய் பால் வந்து கிடைக்குது. அதெல்லாம் வாங்கி பயன்படுத்த வேண்டாம். நீங்கள் வந்து தேங்காயை நல்லா அரைச்சி நீங்கள் அதில் தேங்காய் பால் எடுத்து சாப்பிட்டீங்கன்னாவே உங்களுடைய உடலுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தேங்காய் பால்களில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு கொழுப்பு இருக்குது. ஆனால் மற்ற நட்ஸ்கள்லாம் இருக்கக்கூடிய அந்த அளவுக்கெல்லாம் கொழுப்புகள் இதில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ குறிப்பாக நட்ஸ்களில் உள்ள கொழுப்பு வந்து லாரிக் அமிலத்தின் வடிவில் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தேங்காய் எண்ணெயில் உள்ள அந்த கொழுப்பு அமிலங்கள் கார்பன் அணுக்களில் சங்கிலியால் ஆனது. ஆனால் தேங்காய் பாலை நம்ம உட்கொள்வது மெட்டபாலிசத்தை நமக்கு அதிகரிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பசும்பாலை போன்று தேங்காய் பாலில் லாக்டோஸ் கிடையாது. அதனால் லாக்டிக் அலர்ஜி பிரச்சனை உள்ளவர்கள் கூட பசும்பாலுக்கு பதிலாக உணவில் தேங்காய் பாலை சேர்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ லாக்டோஸ் அப்படின்றது வந்து பாலூட்டிகளிலிருந்து கிடைக்கக்கூடிய பாலில் உயர் கார்போஹைட்ரேட்டின் ஒரு வடிவம். அதனால் அதற்கு பதிலாக இந்த லாக்டோஸ் பிரச்சனை இருப்பவங்க என்ன பண்ணணும், தேங்காய் பாலை மடக்கு மடக்குன்னு குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தேங்காய் எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா மிக அதிக அளவில் லாரிக் அமிலம் இருக்குது. ஸோ தேங்காய் பாலை உணவில் சேர்த்து கொள்ளும்போது அதில் உள்ள ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள், பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள் ஆகியவை உடலை வந்து நோய் தொற்றுகள் ஏற்படாமல் தடுக்க உதவுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் தேங்காய் பால் மற்றும் தேங்காயில் செய்த உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது உடலில் வந்து தொற்றுகள் மற்றும் வைரஸ் தொற்றுகள் ஏற்படாமல் தடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அல்சரால் பாதிக்கப்படுறாங்க. அதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் அவர்கள் வந்து பின்பற்றக்கூடிய உணவு முறை தான். இந்த வயிறு மற்றும் குடலை ஏற்படக்கூடிய புண்களை சரி செய்யக்கூடிய மிக சிறந்த அருமருந்தா இந்த ஒரு தேங்காய் பால் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அல்சருக்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகளை விட வயிற்று புண்ணை தேங்காய் பால் மிக வேகமாக வந்து ஆற்றுவதாக வந்து ஆய்வுகள் சொல்லுது. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள் வந்து குடலில் தொற்றுகள் ஏற்படாமல் தடுக்க பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ அதுக்கப்புறம் வந்து உடற்பயிற்சி அப்படின்னா கலோரிகளை எரிப்பதற்கு தான். ஆனால் உடற்பயிற்சி செய்கிற போது எரிக்கப்படக்கூடிய கலோரிகளையும் உடற்பயிற்சி செய்வதற்கு தேவையான எனர்ஜியும் சமநிலைப்படுத்த நம்மளுடைய உடலுக்கு போதிய ஊட்டச்சத்துக்கள் கொண்ட எரிபொருள் அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அத்தகைய எரிபொருளாக தேங்காய் பால் நமக்கு பயன்படும். பொதுவாக உடற்பயிற்சியின் போது எனர்ஜி பானங்களை வந்து எடுத்துக்கொள்பவர்கள் அதற்கு பதிலாக வந்து தேங்காய் பாலை வந்து எடுத்துக்கொள்வது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் உடற்பயிற்சி செய்யும் போது நம்முடைய உடலுக்கு தேவையான பொட்டாசியம், மெக்னீசியம், சோடியம் மற்றும் எலக்ட்ரோலைட் ஆகியவற்றை கொடுக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தேங்காய் பாலை வந்து ஈஸியாக நீங்கள் வந்து தயாரித்து தேங்காய் பாலை நிறைய டிஷ்ஷஸ் செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ தொடர்ந்து பயன்படுத்துங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது மட்டும் கிடையாது, இது போன்ற நிறைய அற்புதமான விஷயங்களை தொடர்ந்து கேட்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.